மத்திய பிரதேசத்தில் பலாத்கார முயற்சி தோல்வியடைந்ததால் இளம்பெண்ணை கொன்று அவரது உடலை துண்டு துண்டாக வெட்டி 2 ரயில்களில் வீசிய 60 வயது முதியவரை போலீசார் கைது செய்துள்ள சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் ரயிலில் ஜூன் 9ஆம் தேதி நிர்வாண நிலையில் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட ஒரு பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. உத்தரகாண்ட் மாநிலம் ரிஷிகேஷ் ரயிலில் ஜூன் 10ஆம் தேதி, அதாவது மறுநாள் 37 வயதான பெண்ணின் கைகள் மற்றும் கால்கள் ஒரு பையில் கண்டெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்த ஆரம்பித்தனர். பெண்ணை கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி ரயில்களில் போட்டவர் யார் என்பது குறித்து தனிப்படை போலீசார் விசாரணை நடத்த துவங்கினர். இந்த நிலையில்தான் மத்திய பிரதேச மாநிலம் ரத்லம் மாவட்டத்தில் உள்ள பில்பாங் காவல் நிலையத்தில் பெண் ஒருவர் காணவில்லை என்று ஜூன் 12ஆம் தேதி அவரது உறவினர்கள் புகார் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக போலீசாரும் விசாரணை நடத்திய போது 2 ரயில் பெட்டிகளில் கண்டெடுக்கப்பட்ட உடல் உறுப்புகளுக்கு சொந்தக்காரர் ரத்லம் மாவட்டத்தை சேர்ந்த பெண் என்பதும் விசாரணையில் தெரியவந்தது. இது தொடர்பாக விசாரணை நடத்திய போது கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு ஜூன் 6ஆம் தேதி அந்த பெண் உஜ்ஜைனில் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து மதுரா செல்வதற்காக வந்துள்ளார். அப்போது அவர் காணாமல் போனது தெரியவந்தது. இது குறித்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா உள்ளிட்டவைகளை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அந்த பெண்ணை கமலேஷ் பட்டேல் என்ற 60 வயது முதியவர்தான் துண்டு துண்டாக கொடூரமாக வெட்டி கொலை செய்தது தெரியவந்தது. அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய போது கணவனுடன் சண்டை போட்டுக்கொண்டு மதுரா செல்ல வந்த அந்த இளம் பெண்ணை சமாதானப்படுத்திய கமலேஷ் பட்டேல் அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு அவருக்கு தெரியாமல் அந்த பெண்ணுக்கு தூக்க மாத்திரைகளை கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். தொடர்ந்து அந்த பெண்ணை மீண்டும் மீண்டும் பலாத்காரம் செய்தபோது திடீரென அந்த பெண் மயக்கத்திலிருந்து தெளிந்து அந்த பெண் சத்தம் போட்டு கத்தியுள்ளார். இதனால் அந்த பெண்ணின் கழுத்தை நெரித்து கமலேஷ் பட்டேல் கொலையும் செய்துள்ளார். அதன் பின்னர் தான் அவரது உடல்களை துண்டு துண்டாக வெட்டி இந்தூர் மற்றும் ரிஷிகேஷ் செல்லும் ரயில்களில் போட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து கமலேஷ் பட்டேல் உஜ்ஜைனில் நேற்று கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.